இறையாட்சி எதற்கு ஒப்பாய் இருக்கிறது? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இறையாட்சி எதற்கு ஒப்பாய் இருக்கிறது? ரெண்டு விஷயம் சொல்றார். ஒன்று கடுகு விதைக்கு ஒப்பாய் இருக்கிறது, இன்னொன்று புளிப்பு மாவுக்கு ஒப்பாக இருக்குது. ரெண்டுமே பயங்கரமான காரியத்தை செய்யும். கடுகு விதை என்ன செய்யும்? பார்க்கறதுக்கு சின்னோண்டு கடுகு விதை தான், ஆனால் அது பெரிய மரமாக வளருமா. பெரிய மரமாக வளர்ந்து சின்னோண்டு கடுகு கீழே போட்டால் கூட கண்ணுக்கு தெரியாது. சின்னோண்டு கடுகு, சிறிய கடுகு, அது மண்ணில் விதைக்கப்பட்ட பிறகு வளர்ந்து பெரிய மரமாய் மாறி எல்லா வானத்து பறவைகளும் உட்கார அளவுக்கு பரந்த கிளைகளை கொண்டு இருக்கும். அது மாதிரி தான் இறையாட்சி. பார்ப்பதுக்கு சின்ன கடுகு மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு பெரிய பரந்த ஒரு அரசை அது உருவாக்கும் வல்லமை உடையது. எல்லா மக்களும் இளைப்பாறுவதற்கான இடத்தை பெற்றுள்ளது இந்த கடுகு, இந்த இறையாட்சி, கடுகு ஒப்பான இறையாட்சி. இரண்டாவது பிரியமானவர்களே, இந்த இறையாட்சி என்பது, கடவுளுடைய அரசு என்பது எப்படின்னா புளிப்பு மாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. கொஞ்சோண்டு புளிப்பு மாவில் ஒரு மாவெல்லாம் பிசைஞ்சிருக்கும், அந்த மாவில் கொஞ்சோண்டு ஈஸ்ட்டு, கொஞ்சோண்டு புளிப்பு மாவை சேர்த்தா ஒட்டுமொத்த மாவும் புளிப்பாயிரும். அதுபோல தான் இறையாட்சியுடைய குணாதிசயங்களாகிய உண்மை, நீதி, பரிசுத்த ஆவினால் உண்டாகிற மகிழ்ச்சி என்னும் அந்த சிறிய அந்த புளிப்பு மாவை கொஞ்சோண்டு சாதாரண மாவில் சேர்த்தா எல்லாமே என்னவாயிரும்? உண்மையும் நீதியும் பரிசுத்த ஆவினால் உண்டாகிற மகிழ்ச்சி உடைய புளிப்பு மாவாய் மாறிவிடும். இறையாட்சி கடுகு விதைக்கு ஒப்பானது. இறையாட்சி புளிப்பு மாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. ஒரு இடத்துக்குள்ளே போனால் அது பரந்த காரியங்களை செய்து தன் ஆட்சியை விஸ்தாலப்படுத்தும். அத்தகைய இறையாட்சிக்குரியவர்களாய் நாமும் மாறுவோம். நாமும் கடுகு விதையாய் இருப்போம். நாமும் புளிப்பு மாவாய் இருந்து அநேக மாவுகளை புளிக்க வைப்போம். இறையாட்சியின் தன்மைகளை வெளிப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.